வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள், ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதிகளா மே 24, 2019 நியமனம் செய்யப்படுறாங்க. ஒன்றாக சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல ஜஸ்டிஸா வந்தவங்க ஒருவருக்கு பின் ஒருவராக தலைமை நீதிபதி ஆஃப் supreme court ஆகுறாங்க. இதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கவாய் அவர்கள், சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுடைய 52வது சீஃப் ஜஸ்டிஸா நியமனம் பண்ணப்படுறாரு மே 14, 2025. இவருடைய அந்த சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்ற காலம் ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கு. இவர் நவம்பர் 23, இந்த வருடம் நவம்பர் 23, 2025 இவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறார். இவருடைய அந்த பதவி காலம் இருக்கு இல்லையா, ஸோ அதுல முக்கியமாக கவாய் அவர்கள் முன்வைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு உச்சபட்ச விஷயத்துக்கும் மரண தண்டனை அப்படின்றது ஒரு தீர்வாகுமா அப்படின்ற கேள்வியை இவர் எழுப்பியிருக்கார். அண்ட் இவரோட அந்த டெனூர்ல கீழ்மை கோர்ட்ல எங்கேயுமே அவர் வந்து மரண தண்டனை அப்படின்றது கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் தூக்கு தண்டனை அப்படின்ற விதி விதிக்கப்பட்டிருந்ததோ அவங்களுடைய தண்டனைகளை 20, 25, 30 வருஷங்களாக சிறை தண்டனைகளா மாற்றியிருக்கார். அதே மாதிரி உலகத்துல 70%க்கு மேல இருக்க நாடுகள்ல எல்லாமே இந்த தூக்கு தண்டனை, மரண தண்டனை அப்படின்றது ஒரு ஒழிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு அந்த உச்சபட்ச தண்டனையா இந்த தூக்கு தண்டனை இல்லை அந்த மரண தண்டனை வேணுமா அப்படின்றத இந்தியாவும் ஆராய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை, சஜஷனை வந்து கவாய் அவர்கள் முன் வச்சிருக்கார். அதே மாதிரி அவருடைய அந்த டேம்ல மொத்தமாக 107 நீதிபதிகளை நான் நியமனம் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுல நான் பெருமைப்படுகிறேன் அப்படின்ட்டு கவாய் அவர்கள் சொல்லியிருக்கார். சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்களை தொடர்ந்து அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா நம்ம சுப்ரீம் கோர்ட்டுடைய 53வது தலைமை நீதிபதியாக சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் நியமனம் செய்யப்படுறார். சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் ஹரியானா மாநிலத்துல ஹிசார் அப்படின்ற மாவட்டத்துல பெட்வார் அப்படின்ற பகுதியில பிறக்கிறார் சூரியகாந்த் அவர். இவர் ஒரு சாதாரண குடும்பத்துல 5வது மகனாக பிறந்தவர் தான் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள். இவர் நல்லாவே படிக்கிறாரு. அதுவும் தன்னோட வக்கீல் படிப்புல ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டாகவும் வந்து இவர் திகழ்றார். தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் முதல் முதலாக ஒரு சிறிய நகரத்துல தன்னுடைய வேலை, அதாவது தன்னுடைய கோர்ட் அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்றார். அதுக்கப்புறமா அவர் தன்னோட 38வது வயதுல ஹரியானாவுடைய ஸ்டேட் அட்வொகேட் ஜெனரல் ஆகிறார். அதுக்கப்புறமா தன்னோட 42வது வயதுல பஞ்சாப் ஹரியானா கோர்ட் ஜஸ்டிஸ் ஆகிறார். அதுக்கப்புறமா 2018 ஹிமாச்சல் பிரதேஷ் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிறார். தென் 2019 மே 24 தான் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜஸ்டிஸ் ஆகிறார். அப்புறமா நவம்பர் 24, 2025 அதே சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக ஆகிறாரு after the retirement of chief justice Gavai அப்படின்றது.
அண்ட் சூரியகாந்த் அவருடைய அந்த பதவி காலம் அப்படின்றதும் ரொம்பவே குறுகிய பதவி காலமாக தான் இருக்குது. அவருக்கும் அவரோட கையில இன்னும் குறுகிய காலமான 14 மாதங்கள் மட்டும்தான் இருக்குது அவரோட சர்வீஸுக்கு. பிப்ரவரி 9, 2027ல சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவருடைய அந்த பதவி காலம் வந்து முடிவடைய போகிறது. முக்கியமாக சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் பதவி பிரமாணம் ஏற்கும்போது இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் பதவி பிரமாணம் பண்ணும்போது இங்கிலீஷ் தான் பதவி பிரமாணம் வந்து பண்ணுவாங்க ஆங்கிலத்தில். ஆனால் இவர் மட்டும் ஹிந்தியில வந்து பதவி பிரமாணம் வந்து பண்ணியிருந்தாரு. அண்ட் இவர் தான் வந்து ஹரியானால இருந்து முதல் முதலா சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிற முதல் நபர் வந்து இவர் தான். தலைமை நீதிபதியாக பதவி பிரமாணம் செஞ்சதுக்கு அப்புறமா சூரியகாந்த் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மொத்தமாக 90,000 கேசஸ் வந்து இங்கே பெண்டிங்ல இருக்கு. அந்த கேசஸ் எல்லாமே விரைவாக முடிக்கப்படும். அந்த விரைவாக முடிக்கப்படுற அதே நேரத்தில் justice should be served in a right way அப்படின்றதையும் முக்கியமாக பார்ப்போம். அதாவது சீக்கிரமா வந்து எல்லாத்தையும் முடிச்சு வைக்க பார்ப்போம். அதே நேரத்தில் எந்த விதத்திலையும் ஜஸ்டிஸ் அப்படின்றதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம, எந்த ஒரு வழுகலும் இல்லாம அதை வந்து சரியாக செய்து முடிப்பேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார். சூரியகாந்த் அவர்கள் தலைமை நீதிபதி ஆனதுக்கு அப்புறமா தற்போது அவர் முன்னாடி இருக்கிற அந்த கேஸ் ரோலை பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான கேஸாக இருக்கிறது என்ன அப்படின்னா SIR, special intensive ரிவிஷனுக்கு எதிர்த்து நிறைய கேசஸ் வந்து இங்கே போடப்பட்டிருக்கு. அந்த கேசஸ் எல்லாமே தான் வந்து ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் அடுத்ததாக வந்து பார்க்க போறாரு. அண்ட் அந்த கேஸ்ல வந்து என்ன முடிவுகள் வந்து அவர் கொடுக்க போறார் அப்படின்றத இந்தியாவே வந்து லுக்கிங் ஃபார்வர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள், ஹரியானா to அரியணை தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள். நன்றி.